எல்லா விக்கிரகத்தின் ஆவியை கட்டி பாதாளத்துக்கு அனுப்புறேன் இயேசுவின் வல்லமையுள்ள நாமம்.
கிறிஸ்து நாமத்தோட சாட்சாத்தனை ஏசப்பாவுக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறேன். 1992ல் 21 வயசுல ஆகும்போது நான் கல்யாணம் ஆகும்போது ரட்சிக்கப்பட்டேன். ரட்சிக்கப்பட்டு இவ்வளோ நாளும் நான் ஆண்டவருக்குள்ள ஆலயத்துக்கு போவோம், கோயில் போவோம், காணிக்கை செலுத்துவோம், அப்படி மாதிரி தான் இருந்துட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் உலமா எடுத்து என்ன ஆண்டவர் பயன்படுத்திட்டு இருந்தாரு. ஆவிக்குரிய வாழ்க்கையிலலாம் நான் இருந்துட்டு இருந்தேன். அப்போ கடைசியில் எனக்கு ஆண்டோடைய ஊழியங்கள் அழைப்பு வந்தது. அப்போ இயேசு சபை ஊழியத்துக்கு எனக்கு அழைப்பு வந்ததுனால எங்கள் ஊழியம் பார்க்க வந்தேன். வாழை பார்க்க வந்திருக்கும் போது அப்போ பாஸ்டர் சொன்னாங்க, உங்களுக்காக ஜெபிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், சரி பாஸ்டர் என்ன ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி நான் சொன்னேன். அப்போ அவங்க வந்து ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணும்போது அப்போ எனக்குள்ள ஒரு 3 ஆவிகள் வந்து என் உள்ளத்துல வந்து பிறப்பிட்டுச்சு, பேசிச்சு. ஒன்று ஒரு ஆவி வந்து கன்னி ஆவி. அது வந்து என் குடும்பத்துல எங்க முன்னோர் செய்த பாவம், எங்க அப்பாவுக்கும் அவங்க அப்பாவுக்கும் அவங்க முன்னோர் செய்த பாவத்தினால அது வந்து 5 தலைமுறை முறைக்கு அதை வந்து பாவங்களை தொடர்ந்து வருமா. அதுல நாங்க ஒரு 4வது தலைமுறை நாங்க. அது எங்க குடும்பத்துல எல்லாருக்கும் இந்த கால்கள் அடிபட்டு எல்லாருக்கும் எலும்பு நொறிஞ்சி பிளேட்டு வச்சு எங்க வீட்டுல எல்லாரும் இருக்காங்க. எங்க அண்ணன், எங்க அக்கா, எங்க தம்பி, நான் இருக்கிறேன். எங்க அப்பாவும் உடம்பு சரியில்லாம இருந்தாங்க. இப்ப ஆண்டவர் சித்தத்துல எல்லாம் நல்லா பிளேட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் சித்தத்துல என்னைய ஆண்டவர் அந்த பிளேட்டு வச்சு எடுக்க முடி கிருபை செய்தார். நன்றி செலுத்துறேன். அந்த ஆவிதான் எங்களை வந்து குடும்பத்துல வந்து ரொம்ப பாடாப்படுத்தி எங்களை நிம்மதியா இல்லாம. அப்புறம் இன்னொரு தெய்வம் எங்க பத்திரகாளி, எங்க அப்பா வந்து இந்த பத்திரகாளிங்கிற தெய்வத்தை வழிபட்டுட்டு இருக்காங்க, இன்னும் இருக்காங்க. அவங்களாம் எங்க குடும்பத்துல எல்லாருமே இந்து தான். நான் ஒருத்தி தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கேன். ஆனா அவங்க இந்து இன்னும் வழிபட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அந்த தெய்வமும் இன்னொரு கண்ணின்னு ஒரு தெய்வம், அந்த 2 3 சேர்ந்து தான் எங்க குடும்பத்துல ரொம்ப அலங்கழிச்சு எங்களை ரொம்ப பாடாப்படுத்தி நிம்மதி இல்லாம எங்களை பண்ணுச்சு. அப்புறம் தற்கொலை தான், யாரை பார்த்தாலும் எங்க பையன் எடுத்தாலும் நான் சாக போறேம்மா, நானும் சாக போறேன், யாரை பார்த்தா தற்கொலை எண்ணத்தை தான் எங்களை கொண்டு கொண்டு வர வைக்கும். நாங்க அப்ப ரொம்ப போராட்டத்துல இருந்தோம், ரொம்ப பாடுகளை அனுபவிச்சோம், வேதனைப்பட்டோம்.
கஷ்டப்பட்டோம். ஆனா அந்த ஆவியில அவங்க பாஸ்டர் விரட்டும் போது அந்த ஆவி வந்து என் பிள்ளைக்கு உன் வாயை கட்டி வைத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி என் பிள்ளைக்கு வச்சிருக்கான். பெரிய மகன், அவனுக்கு அவன் பேச முடியாம இருந்தான், பிறந்தால இருந்து பேச முடியாம இருந்தான். ஆனா வாயை கட்டி வச்சிருக்கேன்னு சொல்லிச்சு. ஆனா ஆண்டவர் சித்தத்துல எங்களுக்கு அந்த பிசாசு போறதுல பாஸ்டர் விரட்டுனாங்க. அந்த பிசாசு எல்லாம் எங்களை விட்டு வெளியேறி போயிட்டு அப்ப நாங்க இப்ப நல்லா இருக்கிறோம். அப்புறம் என் பையனுக்கும் ஒரு நாள் கூப்பிட்டு அவனுக்கும் அந்த ஜெபம் பண்ணாங்க. அப்ப அந்த பிசாசு ரொம்ப நேரம் அலங்கழித்துட்டு போக முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தது. நாங்க ரொம்ப பாச குடும்பத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பிசாசை விரட்டிட்டாங்க. ஆனா அதை ரொம்ப அலங்கழிச்சு ரொம்ப சத்தம் போட்டு அந்த பிசாசு என் பையனுக்கும் விடுதலை கொடுத்துட்டு எனக்கும் விடுதலை கொடுத்துட்டு, ஆனா இப்ப நாங்க நல்லா இருக்கிறோம். எங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆண்டவருக்குள்ள நாங்க நல்லா இருக்கிறோம். அதனால ஏசப்பாவுக்கு இந்த சாட்சியை நிறுத்தினதுக்கு ரொம்ப நன்றி செலுத்துறேன். கோடா கொடி நன்றி செலுத்துறேன்.